எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் வாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. இப்போ இந்த வீடியோ செஷனில் திருச்சின்ன மாலையில் இரண்டாவது பாசுரங்களை நம்ம சேவிக்கலாம், அனுபவிக்கலாம், இதனுடைய அர்த்தங்களை புரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் 3 வீடியோ செஷனை பார்த்துருப்பீங்க. அதனுடைய கண்டினியூட்டி விட்டு போயிருந்தால் இந்த திருச்சின்னமாலை அப்படின்றத நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டியது கிடச்சிருக்கும். ஏன்னா கண்டினியூட்டி இருந்தால் நமக்கு கனெக்ஷனும் கிடைக்கும், நமக்கு ஈஸியாகவும் புரியும். அதனால் இதை நீங்கள் கேட்ட உடனே உங்கள் லைக் பட்டன் பண்ணுங்கள், என்ன உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவிடுங்க. இப்போ நம்ம இரண்டாவது பாசுரங்களை பற்றி சேவிக்கலாம். அருமறையை ஊழிதனில் காத்தார் வந்தார், அது தன்னை அன்றையனுக்கு அளித்தார் வந்தார், தர்ம வழியழியாமல் காப்பார் வந்தார், தாமரையாளுடன் இலங்கும் தாதை வந்தார், திருவுரையா தாம் பொருளாய் நிற்பார் வந்தார், திருவருளால் செழுங்கலைகள் தந்தார் வந்தார், மறுவலர்க்கு மயக்குறைக்கும் மாயோர் வந்தார், வானேர வழி தந்தார் வந்தார் தாமே. இது இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்துக்கான அர்த்தத்தை இப்போ நம்ம அனுபவிக்கலாம். அருமறையை ஊழிதனில் காத்தார் வந்தார். இந்த வேதங்களை வந்து இந்த அசுரன் கடலுக்குள்ளே கொண்டு போயிட்டான். அவன் கிட்டிருந்து அந்த வேதங்களை காத்து மேலே எடுத்துட்டு வந்து அதை உடனே அன்றே அயனுக்கு அந்த பிரம்மா கிட்ட கொடுத்துட்டாராம். இல்லை நம்ம கொஞ்ச நாள் நம்ம தானே எடுத்துன்னு வந்தோம், ஒரு 4 நாள் நம்ம வச்சுட்டு அப்புறம் கொடுக்கலாமே அப்படின்லாம் இல்லையா. அருமறையை எல்லா வேதங்களையும் ஊழிதனில் அந்த சுனாமியில அந்த அசுரன் தூக்கிட்டு போயிட்டான். அதை அன்றே அயனுக்கு அதை காத்தார். அதை பூமியிலிருந்து தூக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம அந்த கூர்ம அவதாரத்துல அந்த வேதங்களை தூக்கிட்டு வந்தார். அது மட்டும் இல்லாம அதை அயனுக்கு அன்றே கொடுத்தார். தர்ம வழியழியாமல் காப்பார் வந்தார். தர்மம் தான் சிறந்தது, தர்மத்தின் வாழ்வு சூதுகவும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டவ யுத்தத்துல குருஷேத்திர போர்ல தர்மத்தின் வழியை அழியாமல் காப்பார் வந்தார். தாமரையாளுடன் இலங்கும் தாதை வந்தார். அதாவது தாமரையாளுடன் எப்பொழுதும் பெரிய பிராட்டியுடன் எப்பொழுதும் தேவிகளுடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இலங்கும் தாதை. தாதைனா அவரே தாயாகவும் தந்தையாகவும் அப்படியே வந்தார். தாமரை யாழுடன் இலங்கும் தாதை வந்தார். திருவுரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார். திருவுரைனா என்ன? இந்த அஷ்டாட்சர மந்திரம், துவயம், சர்மஸ்லோகம், இது எல்லாத்துக்கும் தான் தான் வித்து அப்படின்ற நமக்கு அந்த பொருளை, இந்த பொருளை நீ சொல்லணும்னா இந்த பொருளுக்கு நானே வித்தாக இருக்கிறேன் அப்படின்னு வந்தார். திருவருளால் செழுங்கலைகள் தந்தார் வந்தார். அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி தேவியினுடைய அருளால் பல கலைகளை நமக்கு அவர் கொடுத்தார் வந்தார். மறுவலர்க்கு மயக்குறைக்கும் மாயோர் வந்தார். மறுவலர்க்கு, மறுவலர்னா யாருன்னு கேட்டா, மறுவலர்க்கு மயக்குறைக்கும் மாயோர் வந்தார். மறுவலர்னா நாஸ்திகர்கள், அதாவது பெருமாளே கிடையாது, பெருமாளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பா. கடவுளே கிடையாதுன்னு அவ தான் கடவுளை நிறைய நினைப்பாள். அவ தான் திருப்பி திருப்பி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றவா தான் நிறைய நினைக்கிறவாளே. ஏன்னா இல்லைன்னு சொல்றதாலே நிறைய நினைக்கிறாளாம். அவ தான் கோவில் முன்னாடி உட்காந்துட்டு பெருமாள் இல்லை, கோவில் முன்னாடி உட்காந்துட்டு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு உட்காந்துட்டு இருக்கா. அங்கதான் கையை காமிச்சி காமிச்சி இல்லை இல்லை இல்லைன்ற அங்கதான் அவ கையை காமிக்கிறா. மறுவலர்க்கு மயக்குறைக்கும் மாயோர் வந்தார். அதாவது நாஸ்திகர்களுக்கும் அவாளையே குழம்பி போற அளவிற்கு மாயோர் எதையும் எதையும் செய்ய முடியும். அதாவது அவன் நினைச்சா நாஸ்திகனையும் ஆஸ்திகனாக்க முடியும். வந்தார் வானேர வழி தந்தார் வந்தார் தாமே. அந்த வைகுண்டத்துக்கு நமக்காக ஒரு வழியை நம்ம கையை பிடிச்சி கூட்டுட்டு போக வராளாம். சில பேருக்கு ஒரு பயம் வந்துடும், ஐயோயோ பெருமாள் பேரை சொன்னா வைகுந்தம் போயிடுவோம் போல இருக்குதே, துவயம் சொன்னா வைகுந்தம் போயிடுவோமா, தர்மஸ்லோகம் சொன்னா போயிடுவோமா? இல்லம்மா, போவே மாட்டோம், நம்ம இங்கதான் இருப்போம். நீ உனக்கு ஆசை தீர கஷ்டங்கள், அதாவது நிறைய ஆசை இருக்கும் நமக்கு, அந்த ஆசைகளெல்லாம் அனுபவிக்கணும்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும். பேரனை பார்க்கணும், பேத்தி பார்க்கணும், அதனுடைய குழந்தைய பார்க்கணும், நல்லா பார்க்கலாம், சந்தோஷமா பார்க்கலாம். நமக்கு என்னைக்காவது போகணும்னு தோணும்ல, அன்னைக்கு பெருமாளுக்கு கூட்டிட்டு போக வருவாராம். அது வரைக்கும் நீ இரு, நீ சொல்ற எல்லா வார்த்தையும் நான் பேங்க் டெபாசிட் மாதிரி போட்டு வச்சுக்கிறேன் உன் அக்கௌண்ட்ல. நீ என்னைக்கு பெருமாளே நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு நீ சொல்றியோ அன்னைக்கு வந்து தாமே வந்தார் தாமே, நானே வந்து உன்னை கூட்டுண்டு போறேன் அப்படின்னு சொல்றாராம். வானேர வழி தந்தார் வைகுந்தம் செல்ல வந்தார் அவரே தாமே நமக்கே வந்தார். இன்னைக்கு இல்லை, 80 வயசு 85 வயசு எப்போ உனக்கு போகணும்னு தோன்றதோ அப்போ வந்து கூட்டிட்டு போவாராம். ஆனா நீ சொல்ற வார்த்தைகளும் அந்த திருமந்திரமும் திருவுரைகளும் துவயமும் சர்மஸ்லோகமும் இன்னிலிருந்தே ஆரம்பிச்சிடு, இன்னிலிருந்தே சரணாகதி பண்ணிடு. நீ உனக்கு என்னைக்கு வாயில வார்த்தைகள் நினைவுகளும் இருக்கோ அன்னிலிருந்தே ஆரம்பிச்சிடு. நீ அப்புறமா உன்னால சொல்ல முடியுமோ சொல்ல முடியாதோ உனக்கு வாயில சக்தி இருக்குமோ, மனசுல எண்ணங்கள் இருக்குமோ, இல்லை எந்த உடம்பு வலி வந்து உன்னை படுத்துமோ. அதனால தான் ஆழ்வார் சொன்னாராம், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நமோ நாராயணா அப்படின்னாராம். அதனால பின்னாடி காலத்துல நான் எப்படி இருப்பேனோ தெரியாது, இப்பயே சொல்லிட்டு என் அக்கௌண்ட்ல சேர்த்து வச்சுக்கோ இந்த நாமாக்கள் எல்லாம் அப்படின்று சொல்றாரு. வானேர வழி தந்தார் வந்தார் தாமே. வைகுந்தம் போறதுக்கு நமக்கு ஒரு வழியை கொடுத்துட்டாராம், அவரே வந்து நம்மளை கூட்டிட்டு போவாராம். அதனால பெருமாளை நம்ம சரணாகதி பண்ணணும் அப்படின்ற இந்த பாசுரத்துல சொல்றா. அருமறையும் ஊழிதனில் காத்தார் வந்தார், அது தன்னை அன்றையனுக்கே அளித்தார் வந்தார், தர்ம வழியழியாமல் காப்பார் வந்தார், தாமரையாளுடன் இலங்கும் தாதை வந்தார், திருவுரையா தாம் பொருளாய் நிற்பார் வந்தார், திருவருளால் செழுங்கலைகள் தந்தார் வந்தார், மறுவலர்க்கு மயக்குறைக்கும் மாயோர் வந்தார், வானேர வழிதந்தார் வந்தார் தாமே. இதுதான் இரண்டாவது பாசுரம். இந்த இரண்டாவது பாசுரத்தை எல்லாரும் நல்லா அனுபவிச்சு சேவிக்கலாம். ரொம்ப இனிமையான தமிழ், அழகான சந்தமிகு தமிழ். நம்மளே அதுக்கு அழகான ஒரு ராகத்தை போட்டு நல்லா சேவிக்கலாம். சேவிக்கும் பொழுது திருப்பி திருப்பி நம்ம கண்ணு முன்னாடி பெருமாள் அப்படியே வரா மாதிரியே, எப்படி நம்ம வாகனத்துல பெருமாள் ஏறி வராரோ அந்த மாதிரி நமக்கு அதை போய் பார்க்கணும்னு இல்லை, நம்ம கண்ணாலையும் நம்ம ஞான கண்ணாலையும் அவரை சேவிக்கலாம். எல்லாரும் நல்லா சேவிங்க, பாசுரங்களை அனுபவிங்க. நன்றி, வணக்கம். இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம். வணக்கம்.